எப்புவின் சிங்கப்பூர் சுற்றுலா. என் பெயர் எப்பு. நான் ஓர் எறும்பு. நான் இன்று சிங்கப்பூரை சுற்றி பார்க்கப் போகிறேன். நீங்களும் வருகிறீர்களா? இது ஹவுபார் விழா. இங்கு நாம் சீன கதைகளைப் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது விலங்கு தோட்டம். இங்கு நாம் பலவித விலங்குகளை கண்டு ரசிக்கலாம். இது கம்பி வண்டி. இதில் ஏறி நாம் செந்தோசா தீவுக்கு செல்லலாம். இது செந்தோசா. இங்கு பல கண்கவர் இடங்களை நம் குடும்பத்துடன் கண்டு மகிழலாம். இது லிட்டில் இந்தியா. இங்கு நாம் இந்திய பாரம்பரிய உடைகளையும் உணவுகளையும் வாங்கலாம். இது சாங்கி விமான நிலையம். இங்கு நாம் விமானங்கள் பறப்பதை பார்க்கலாம். இது சிங்கப்பூர் ராட்டினம். சிங்கப்பூரை மேலிருந்து பார்க்க நாம் இதில் ஏறி செல்லலாம். இது சாங்கி கடற்கரை. இங்கு நாம் மணல் வீடுகள் கட்டி அலைகளை பிடித்து விளையாடலாம். இது கம்போங் கிளாம். இங்கு நாம் மலாய் பாரம்பரிய உடைகளையும் உணவுகளையும் வாங்கலாம். இது அறிவியல் நிலையம். இங்கு நாம் பலவித அறிவியல் கண்காட்சிகளை கண்டு மகிழலாம். இது சைனா டவுன். இங்கு நாம் சீன பாரம்பரிய உடைகளையும் உணவுகளையும் வாங்கலாம். இது மீன் காட்சியகம். இங்கு மிக சிறிய மீன்களை காணலாம். மிகவும் பெரிய திமிங்கிலங்களையும் காணலாம். அடுத்து நாம் எங்கு செல்லலாம்?